ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்னைக்கு நடந்த SMACKDOWNல் என்னெல்லாம் நடந்துச்சு, ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது இன்னைக்கு நடந்த SMACKDOWNல். ஸோ அதெல்லாம் பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாகவே என்னெல்லாம் நடந்துச்சு, என்ன தரமான சம்பவங்கள் நடந்துச்சுன்னு சொல்லி ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு SmackDown start பண்ணோடனே நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து அரேனாக்குள்ளே என்ட்ரு ஆகிறது மாதிரி காணிக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஓசி டீமாக ரிங்குக்குள்ளே வர்றது மாதிரி காணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஜெயிலுக்குள்ளே இருந்து ரிங்கு எடையோ பூந்து பின் வாசல் வழியாக வந்த மாதிரி நம்மளுடைய கெவின் ஓன்ஸாக அரேனாக்குள்ளே வர்றாரு. ஸோ உடனே SmackDown start ஆகுது. பெய்லி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி SmackDownஐ ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ பெய்லி ஒரு அட்டகாசமான வரவோட மக்களோட வேறு லெவல் சேரப்போட ரிங்குக்குள்ளே வராங்க. ஸோ உடனே நயோமி வராங்க. எதுக்குன்னா அவங்களுக்கு இன்றைக்கி செல்சியா கிரீன் கூட ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அதுக்காக அவங்களும் பார்த்தீங்கன்னா என்ட்ரை ஆகுறாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் மக்களோட ஒரு ஹைப்னால ஸோ பார்த்தீங்கன்னா அவங்க ரிங்குக்குள்ளே என்ட்ரு ஆகுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்மளோட அடுத்ததாக செல்சியா க்ரீன் அண்ட் பைப்பர் நிவின்னு வராங்க. ஸோ அவங்க வர நேரமே பார்த்தீங்கன்னா செல்சியா க்ரீன் பார்த்தீங்கன்னா பைப்பர் நிவினுக்கும் பெய்லிக்குமான உமன்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் நாளைக்கு நடக்க போகுது. ஸோ அதுக்கான ஒரு ஹைப்பை பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்றுவாங்க. ஸோ உடனே பெய்லியும் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்களாம் பார்த்தீங்கன்னா ப்ரோமோ பேசிக்கிட்டு ஸோ உடனே மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மேட்சை பற்றி சொல்லணும்னா மேட்ச்சில் ஃபைட்டிங் மட்டும் தான் இருந்துச்சு. எந்த ஒரு மூவ்ஸு ஒரு பெரிய லெவலில் எந்த ஒரு இதுவுமே பார்த்திங்கன்னா இல்லை. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த மேட்ச்சு பெய்லி அண்டு பைப்பர் நிவினுக்காக நாளை நடக்க மேட்சுக்கான ஒரு ஹைப்புக்காண்டி தான் ஸோ இந்த மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்ச்சில் க்ளீனாகவே நயோமி இந்த மேட்ச்சை வின் பண்ணிட்டாங்க. ஸோ உடனே பைப்பர் நிவின் கோபப்படுற மாதிரி அந்த மாதிரி காமிப்பாங்க. ஸோ பெய்லி அண்ட் நயோமி ஒரு செலிப்ரேஷனோட அந்த ஒரு ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா அப்படி அவங்க கட்டி பிடிச்சி அந்த மாதிரி முடிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த காமிப்பாங்க. ஸோ அடுத்ததாக ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் தான். ஸோ நம்மளோட நிக் ஆல்டிஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா பரன் கேர்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த பற்றி பேசிகிட்டு இருப்பார். ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாந்தோஸ் எஸ்கோபார் அந்த டீம் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபியர் ஆகி நிக் ஆல்டிஸ்கிட்ட ஒரு கான்ஃபரன்டேஷன் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை காமிப்பாங்க. ஸோ உடனே ட்ரூ மேக்கிங் டயருக்கான மேட்சுக்கான ஒரு ஹைப்பு ஸோ பேக் ஸ்டேஜில் ஒரு வீடியோ காமிப்பாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல கிரேசன் வாலருக்கான எஃபெக்ட் ஷோ ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து சும்மா பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருந்து தொமசா சாம்பா அண்டு ஜானி கர்கனாவை ரிங்குக்குள்ளே வர வைப்பாங்க. ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வருவாங்க. ஸோ எதுக்கு அப்படிங்கிறது மாதிரி ஒரு டாக் ஷோவாக நடக்கும். ஸோ உள்ளே வர்றதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு அந்த சேரு அந்த போர்டெல்லாம் தூக்கி வெளியே வீசிடுவாங்க. ஸோ உடனே நம்மளோட கிரேசன் வர்றது கடுப்பில், நீ என்னடா பண்ணிகிட்டு இருக்கிற, நான் இப்படியெல்லாம் இங்கே ஷோக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கலாம் குலைச்சிட்டு இருக்கிறேன்னு கேட்பார். ஸோ உடனே அந்த இடத்துல அவங்களுக்கான ஒரு விஷயத்த பேசுவாங்க. எதுக்கு அப்படின்னா அவங்களுக்கான, அதாவது ஜானி கர்கனா அண்ட் டமாசா ஜம்பாக்கி, ஸோ அவங்களுக்கு அந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு வாய்ப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த பேசி, ஸோ அதுக்கான ஒரு பிரால் அந்த இடத்துல நடக்கும். ஸோ தமாசா ஜம்பா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இவர் கிரேசன் வாலர் அண்ட் ஆஸ்டின் திரியை பார்த்தீங்கன்னா கலாய்ச்சி கலாய்ச்சி தள்ளுவாங்க. ஸோ அவங்களுக்குள்ளே சண்டை முட்டி விட்ற மாதிரியான சில விஷயத்த காமிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்களுக்குள்ளே பிரால் நடக்கும். அந்த பிரால் நடந்ததுக்கப்புறம் ஸோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு போட்டுட்டு நம்மளுடைய தோமசா சாம்பியன் ஜானி இருக்கணும், நாங்கள் சாம்பியன் ஆவோம் அப்படிங்கிற மாரி அந்த டைட்டில் இருந்து போஸ்ட் கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கேவின் ஓவன்ஸ்ட்டு ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் பிளட் லைனை பற்றி பேசுகிற மாதிரியான ஒரு விஷயத்த நான் பார்க்குறோம். ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாண்டோஸ் எஸ்கோபாருக்கான அந்த ஒரு மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அவரோட அந்த எல்டபிள்யூ அந்த டீமோடய உள்ள வர்றாரு. ஸோ உடனே ஆஸ்டின் திரி பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த அடிப்பட்ட வழியோட பேக் ஸ்டேஜில் போகிற மாரி நேயமி அண்டு பெய்லியை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பைப்பர் நிவியன் அண்ட் செல்சியா கிரீன் அட்டாக் பண்ணிட்டு போகிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் நாம் பேக் ஸ்டேஜில் பார்க்குறோம். ஸோ உடனே அந்த இடத்துல மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. நம்மளுடைய சாந்தோஸ் எஸ்கோபார் விசஸ் அப்போலோ குரூஸ்க்கான மேட்ச். எஸ், ஒரு காலத்தில் அப்போலோ குரூஸ் எந்த மாதிரியான ஒரு ரெஸ்லராக இருந்தாருன்னு தெரியும். பட்டு சில வருஷங்களாக வர பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல காணிக்கவே இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா மேட்ச் கொடுக்குறாங்க. ஸோ இந்த match one of the best match, first ஒரு பெஸ்ட் மேட்சாக நைட் ஸ்மாக் டவுனில் இந்த மேட்ச் இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச் நல்லாவே போகுது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளுடைய எல்டபிள்யூ ரொம்ப ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுவாங்க நம்மளுடைய அப்போலோ குரூஸை. ஸோ அப்போலோ குரூஸுக்கு உதவி பண்ணுறதுக்கு நம்மளோட பரான் கார்பின் உள்ளே வந்துடுவார். ஸோ எஸ், பரான் கார்பின் ஒரு ஃபேஸ் டர்ன் ஆகிட்டார். ஸோ ஃபேஸ் டர்ன் மாதிரி காமிக்கிறாங்க. இனி வர வாரங்களில் தான் தெரியும். ஸோ என்ன தான் அவர் உதவி பண்ணாலும் ஃபைனலாக டிஸ்ட்ராக்ஷன் பண்ணி நம்மளுடைய அப்போலோ குரூஸை நம்மளுடைய சாண்டோஸ் எஸ்கோபார் க்ளீனாக பீட் பண்ணிடுவார். ஸோ பீட் பண்ணி அவரு பார்த்தீங்கன்னா அந்த செலிப்ரேஷனாக கூட போவார். நம்மளுடைய பரன் கார்பின் சே நம்ம என்ன தான் உதவி பண்ணா இருந்தாலும் கடைசியில் நம்மளோட அவன் அப்போலோ குரூஸை ஜெயிக்க வைக்க முடியலன்னு சொல்லி அவரும் வருத்தப்படுற மாரி அந்த மாரி ஒரு விஷயத்த காமிப்பாங்க. ஆனால் இந்த மேட்ச் உண்மையிலே இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் முதல்ல நடந்த ஒரு டல்ல மேட்ச்னா ஸோ அது இந்த மேட்சே சொல்லலாம். ஸோ உடனே கோடி ரோட்ஸுக்கு போன வாரம், அதாவது ஏஜே ஸ்டைலுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் என்ன நடக்குதுங்கிற மாதிரியான ஒரு வீடியோ பேக்கேஜை காமிப்பாங்க. ஸோ உடனே கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா அரேனாக்குள்ளே வந்துடுவார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ரிங்குக்குள்ளே வந்துடுவார். ஸோ அவரோட என்ட்ரி, ஸோ உண்மையிலே அவர் மக்கள் மத்தியில் ஃப்ரான்ஸில் எந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இருந்துச்சோ ஸோ அதேமாரி ஸ்காட்லாண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு விதமான ஒரு சப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோடி ரோட்ஸு கிடச்சிருந்துச்சு. ஸோ அவர் அந்த மாதிரியான ஒரு சப்போர்ட்டோட தான் பார்த்தீங்கன்னா அரேனாய்க்குள்ளே வர்றாரு. ஸோ அரேனாய்க்குள்ளே வந்தானே எதை பற்றி பேசுவார்? எஸ், நம்ம கோடி ரோட்ஸ் இந்த ஏஜே ஸ்டைலை பற்றி பேசுவார். ஸோ ஏஜே ஸ்டைலை பற்றி பேசுவார். அவர் பார்த்தீங்கன்னா அவன் என்ன ரிட்டையர்ட் ஆகிற அது மாதிரி சொல்லிக்கிட்டு கடைசியில் அவன் என்ன அட்டாக் பண்ணான். ஸோ அப்படி அவரை பற்றி அந்த ஹீல் தான் இவர் ஃபேஸ் டர்ன் மாதிரி ரொம்ப நல்லா பேசுவார். ஸோ உடனே ஃபினாமினலாக கூடுவார். ஸோ ஏஜே ஸ்டைல் அவரோட ஓசி டீமோட அந்த ஒரு ஹீல் டர்னில் பார்த்தீங்கன்னா அரணைக்குள்ளே வருவார். லிட்ரலாக ஹீல் டர்ன் எப்பா ஓசி இந்த மாதிரி இந்த டீமுக்கு இப்படி ஒரு ஹீல் டர்ன் இருக்குதுன்னா முன்னமே காமிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் இந்த டேக் டீம் இந்த ஒரு ஃபேக்ஷன் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இது இருந்துச்சு. ஸோ அவங்களோட அந்த ஒரு ஹீல் டர்னை தான் நம்ம ரசிக்க வச்சதே ஒழிய நம்மளோட ஃபேஸ் டர்னாக இருக்கிற கோடி ரோட்ஸு எந்த விதத்துலையும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் அவருக்கு நம்மளை ரசிக்க வைக்கலை. லிட்ரலாக நான் அந்த செக்மெண்ட்டை ஃபுல்லாக இருந்து பார்த்தது நம்ம ஏஜே ஸ்டைலோட அந்த ஃபேக்ஷனோட ஹீல் டர்னை வச்சு தான் பார்த்தேன். ஸோ லிட்ரலாக பார்த்தீங்கன்னா மேட்சுக்கு ஹைப்பு கொடுத்தது யாருன்னு சொல்லுங்க, நம்மளோட ஏஜே ஸ்டைல் தான் கொடுத்துருந்தாரு. கோடி ரோட்ஸ் வழக்கம் போல தான் பேசிகிட்டு இருப்பார். ஸோ அவங்களுக்கான அந்த மாதிரி பேசிக்கிட்டு ஒரு எந்த ஒரு ப்ராப்ளம் நடக்கலை. ஸோ டீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் அவரை கிழிச்சிட்டு அப்படியே அவர் அந்த இடத்த விட்டு போகிறது மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அடுத்தது இன்னும் இந்த பயக்கில் காணலுமே அப்படின்னு நினச்சி நான் முடிய நினைக்கிறது கடையில் நம்மளுடைய ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸை இந்த பிளட் லைன் பசங்க வந்து அட்டாக் பண்ணிடுவாங்க. ஸோ அட்டாக் பண்ணோன்னு நம்மளோட கெவின் ஓவன்ஸ் மேலேருந்தே இவராக சேவ் பண்ணதுக்கு வர்றது வரைக்கும் அனுப்பிப்பாங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நிக்கால்டிஸ் அந்த அங்கே இருக்க மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவரை தடுத்து விடாத மாதிரியான ஒரு விஷயத்த காணிப்பாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல மியாச்சினுக்கான ஒரு மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. எஸ், போன வாரம் நயாஜெக்ஸுக்கும் நம்மளோட மியாச்சினுக்கும் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஒரு சின்ன கான்ஃபர்டேஷன் ஆகிருக்கும். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஃப்னி ஸ்டாட்டன் பார்த்தீங்கன்னா இருந்து அந்த மேட்சை பார்க்குறது மாதிரியான ஒரு விஷயத்த பார்ப்போம். ஸோ மேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. உண்மையிலே ஓரளவு நல்லா தான் டீசெண்டான மேட்ச் தான். பட் நம்மளுக்கு தெரியும் குயினாக இருக்கிற நம்ம நியா ஜாக்ஸ் தான் இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்மளுடைய WWE பார்த்தீங்கன்னா மியாச்சினே பார்த்தீங்கன்னா க்ளீனாக தோக்க வைக்க கூடாதுன்னு நம்மளோட டிஃபினி ஸ்டாட்டன் பார்த்தீங்கன்னா அவங்க டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி நம்மளுடைய நியா ஜாக்ஸ் இந்த மேட்சை வின் பண்ணுற மாதிரி WWE காமிச்சிருப்பாங்க. ஸோ இதன் மூலியமாக அடுத்த வாரம் இனி வர வாரங்களில் பார்த்தீங்கன்னா டிஃப்னி ஸ்டாட்டன் விசஸ் மியாச்சினுக்கான மேட்சை, அதாவது அவங்களுக்கான ஃபியூடை நம்ம எதிர்பார்க்கலாம் மக்களே. ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த இன்டர்வியூவில் பேசுகிற மாதிரி காணிப்பாங்க. ஸோ உடனே இது ஒரு ஃபன்னான ஒரு வீடியோ பேக்கேஜை WWEக்கு அனுப்பிப்பாங்க. எஸ், நம்மளுடைய எல்ஐ நைட்டுக்கும் லோகன் பாலுக்கும் இப்போ ஒரு ஃபியூடு போயிட்டுருக்கு. ஸோ அது இன்ட்ரெஸ்டிங் ஆகாத ரொம்ப ஃபன்னியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வீடியோ பேக்கேஜ் காமிச்சிருந்தாங்க. லிட்ரலாக எல்ஐ நைட் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அவர் லோகன் பாலோட வீட்டுக்கே போயிருப்பார். ஸோ அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபன்னாகவும் கொஞ்சம் ஜாலியாகவும் இருந்துச்சு. ஸோ WWE இந்த மாதிரி ஒரு ஃபன்னாக எடுத்துகிட்டு போனால் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ உடனே நம்மளுடைய இவர் ஹர்மலோ ஹைஸ் பார்த்தீங்கன்னா அவர் மணி இன் த பேங்கில் அவர் கலந்துக்கிட்டதை பற்றி பார்த்தீங்கன்னா பேசுவார். ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் பிளட் லைன் டீம் பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வர்றது மாதிரி காணிப்பாங்க. ஸோ அவங்கள மலி மறித்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நிக்காலிஸ் உங்கள் 3 பேர்த்தையும் நான் சஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணார்.
கடுப்பான சோலோ சிக்கோவா பால் ஹேமனை பிடிச்சி கத்திக்கிட்டு இருந்திருப்பாரு. பால் ஹேமனும் நீ கவலைப்படாத, நான் எல்லாம் பார்த்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் காணிப்பார். ஸோ உடனே கிளாஷ் ஆஃப் the கேஸில் உமன்ஸுக்கான டேக் டீம் மேட்ச் நடக்குது. ஸோ அதுக்கான NXT stars Alba Fyre and அந்த டீமை பார்த்தீங்கன்னா இருந்து ஒரு ஹைப் ஏற்றுவாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது பிட்வீன் சோலோ சிகோவா விசஸ் நம்மளுடைய கெவின் ஓவன்ஸுக்கான மேட்ச்சு. ஃபஸ்ட்டு சோலோ சிகோவா என்ட்ரி கொடுத்துருவாரு. உடனே அந்த இடத்துல கெவின் ஓவன்ஸ் வருவார். கெவின் ஓவன்ஸ் பயங்கர கோவத்தில் தான் வருவார். வந்த உடனே பெல் அடிக்கிறது முன்னே நம்மளோட சோலோ சிகோவா பயங்கரமாக அட்டாக் பண்ணார். நம்மளுக்கு தெரியும் நம்மளோட சோலோ சிகோவா தான் பயங்கரமாக டாமினேட் பண்ணுவாருன்னு. பட் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக டாமினேட் பண்ணது யார் அப்படின்னா நம்மளுடைய கெவின் ஓவன்ஸ் தான். ஒன் ஆஃப் the இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் ஒரு பெஸ்ட்டு மேட்ச்னா அது இந்த மேட்ச் தான். ஸோ இந்த மேட்ச்சில் நிறைய மூவ்ஸை கூட எதிர்பார்ப்போம். ஸோ ஃப்ராக் ஸ்பிளாஷ்லேருந்து நம்மளோட சோலோ சிகோவாவுக்கு மேலே நம்ம கெவின் ஓவன்ஸ் ஸ்டன்னர் போடுறதுலேருந்து சோலோ சிகோவா பேக் கட்டுறா பார்த்தீங்கன்னா அந்த ஏப்ரலில் வச்சு போடுறது என்னன்னு சொல்லி பயங்கரமாக இந்த மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறதே ஒரு பயங்கர கேள்விக்குறியில் இருக்கும். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பால் ஹேமனோட பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த ஃபோக்கஸ் வச்சு காமிச்சிட்டே இருப்பாங்க. ஸோ மற்ற நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காணிக்க மாட்டாங்க. பட் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மேட்சை பெருசாக காணிக்கிறாங்களோ என்னதான், பால் ஹேமனை பார்த்தீங்கன்னா இடம் இடம் அந்த மாதிரி ஃபோக்கஸில் காணிப்பாங்க. ஸோ எனக்கு உடனே புரிஞ்சிடுச்சு பால் ஹேமன் இந்த மேட்ச்சில் ஏதோ பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சம்பவம் தெரியும். நான் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளுடைய கெவின் ஓவன்ஸ் இந்த மேட்ச்சை ஜெயிக்கிறது மாரி இருக்கும். பட் பால் ஹேமன் எஸ் ஃபஸ்ட்டு டைமாக பார்த்தீங்கன்னா ரோமன் இல்லாமல் ரோமனுக்கே இந்த மாதிரி பண்ணது கிடையாது. பட் சோலோ சிகோவாவுக்கு பின் ஆகிற டைமில் அவரோட காலை பிடிச்சி அந்த ரிங்குக்கு மேலே தூக்கி போட்டிருப்பாரு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா ரெஃப்ரி பார்த்து அதை நிறுத்தி இது பண்ணுவார். உடனே கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா பால் ஹேமனை அட்டாக் பண்ணதுக்கு ரிங்கை விட்டு அங்கே வெளியே வருவார். ஸோ அதை யூஸ் பண்ணி டிஸ்ட்ராக்ஷன் மூலயமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இவர் சோலோ சிகோவா பார்த்தீங்கன்னா சமோவன் ஸ்பைக்கை போட்டு ரிங்குக்குள்ளே தூக்கி போட்டு நம்மளுடைய இவர் கெவின் ஓவன்ஸை பார்த்தீங்கன்னா பீட் பண்ணிடுவார். ஸோ பீட் பண்ணோன்னா நம்மளோட டாமா டாங்கா அண்ட் டாங்கா லோவா the blood line எல்லாரும் சேர்ந்து போட்டி போட்டு நான் அடிக்கிறேன் நான் அடிக்கிறேன்னு சொல்லி பயங்கரமாக நம்மளுடைய கெவின் ஓவன்ஸை போட்டு அட்டாக் பண்ணாங்க. ஸோ அட்டாக்னா பயங்கரமான அட்டாக் நடக்கும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை நம்மளோட ரேண்டி ஆர்டன் இன்னைக்கு ரிட்டர்ன் வருவான்னு சொல்லி. ஸோ அவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாருன்னு பார்த்தோம். பட் சில வாரங்கள்லேயே நம்ம சொல்லியிருந்தோம் சில வாரங்கள் அவர் வருவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம இதுக்கு முன்னே போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ அவர் ரிட்டர்ன் வந்தால் ஃபேஸ் டர்ன் வருவாரா, ஹீல் டர்னில் வருவாரா, இல்லை அவருக்கான அந்த பிளான் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு ரொம்ப இதாக இருந்துச்சு. எஸ், டேக் டீமில் தான் நம்மளோட கெவின் ஓவன்ஸ் கூட இருக்க போகிறாரு இனி. ஸோ அதுதான் அரைச்சிருக்காங்க. நம்மளுடைய கெவின் ஓவன்ஸ் கூட தான் நம்மளுடைய ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா டேக் டீமில் இருக்க போகிறாரு. ஸோ நான் ஆனால் எனக்கு பர்சனலாக ஒரு ஹீல் டர்னில் வர்றது மாதிரி தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோலாம் பார்க்கலாம், போய் பாருங்கள். ஸோ இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா பிளட் லைனுக்கும் கெவின் ஓவன்ஸ் அண்ட் ரேண்டி ஆர்டனுக்கான அந்த ஒரு ஃபியூடு இன்னும் முடியலை, இன்னும் அது இழுக்க தான் போகுது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ எஸ், ரேண்டி ரிட்டர்ன் வந்துட்டார். ஸோ அந்த அதுவும் கிளாஷ் ஆஃப் the கேசில் அவர் இருக்கிறது உண்மையிலே அந்த மக்களுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் கொடுத்து பார்க்குறவங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங் டச்சில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனை முடிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நடந்த ஸ்மாக் டவுனில் உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் நடந்துச்சு பிடிச்சிருந்துன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.